வட்டத்தின் மீது ABCD எனும் புள்ளிகள் உள்ளன. ABC 100 பாகை, இந்த கோணம், இந்த விரிகோணம் வந்து 100 பாகை என தரப்பட்டுள்ளது. CAB கோணம் 30 பாகை அண்ட் எக்ஸின் பெருமானம் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸின் பெருமானம். இதற்கு நம்ம என்ன தேற்றம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸின் பெருமானம் தானே கண்டுபிடிக்கணும். இந்த முக்கோணியில அகக்கோணங்களின் கூட்டுத்தொகையை யோசிச்சு பாருங்க. இந்த முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. ஆகவே இங்க 100 பாகை தந்திருக்கிறாங்க, இங்க 30. ஆகவே 180ல இருந்து ஏற்கனவே இருக்கிற 180ல இருந்து 130 கழித்தீங்கன்னா இந்த கோணம் 50 பாகை என கிடைக்கும். சரியா? இந்த ACB கோணம் 50 பாகை. அடுத்தது பாருங்க, இந்த ஒரு நாணினால் வட்டத்தின் ஒரே துண்டத்தில் அமைக்கப்படும் முக்கோணிகள் பரிதியுடன் சமனான கோணங்களை எதிரமைக்கும். சமனான கோணங்களை எதிரமைக்கும். ஆகவே இந்த கோணம் 50 பாகையா இருந்தா எக்ஸினுடைய பெறுமதியும் 50 பாகையாக தான் இருக்கும். அந்த தேற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வட்டம் ஒன்றின் நாணானது வட்டத்தின் ஒரே துண்டத்தில் எதிரமைக்கும் இரண்டு முக்கோணிகளும் பரிதியில் சமனான கோணங்களை எதிரமைக்கும். ஆகவே இவர் 50னா இந்த கோணமும் 50 பாகையாக தான் இருக்கும்.